சிறுத்தையின் ஏமாற்றம். ஒரு நாள் சிறுத்தை பசியுடன் உணவை தேடியது. அப்பொழுது மலை அடிவாரத்தில் மேய்ந்து கொண்டிருந்த ஒரு கருப்பு மானையும் ஒரு புள்ளி மானையும் பார்த்து மலை அடிவாரத்திற்கு சென்றது. பின் எதனை தாக்குவது என அது முடிவு செய்யும் நேரத்தில் சிறுத்தையை பார்த்த மான்கள் இரண்டும் வேகமாக ஓடின. பிறகு அவை இரண்டும் ஒரு இடத்திற்கு வந்து வெவ்வேறு பாதைகளில் ஓடின. சிறுத்தை அந்த இடத்திற்கு வந்தது. எதனை துரத்தலாம் என்று யோசித்த பிறகு, கருப்பு மானை துரத்தலாம், அதன் இறைச்சிதான் சுவையாக இருக்கும் என்று கருப்பு மானை துரத்தத் தொடங்கியது. ஆனால் அதற்குள் அது தொலைதூரம் ஓடிப்போனது. உடனே சிறுத்தை, அது வேகமாக ஓடக்கூடிய மான், அதை பிடிக்க முடியாது, பசி வேறு அதிகமாகிவிட்டது, புள்ளிமானை பிடிக்கலாம் என்று தீர்மானித்து பாதையில் ஓடியது. ஆனால் புள்ளிமானும் பஞ்சாய் பறந்துவிட்டது. இரண்டையும் பிடிக்க முடியாமல் சோர்ந்து போன சிறுத்தை பசி மயக்கத்தில் மயங்கி விழுந்தது. நீதி: வேகம் மட்டும் இருந்தால் போதாது, விவேகமும் தேவை.